கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் குருத்தோலை ஞாயிறை நாம் அனைவரும் உற்சாகமாய் நம்முடைய ஆலயங்களிலே சபைகளிலே கொண்டாடி இருப்போம். எதற்காக நாம் அதனை கொண்டாடுகிறோம் என்பதை குறித்து தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். வேதத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், முதலாவது ஒரு காரியம் எஸ்தர் புஸ்தகத்திலே இதற்கான ஒரு பதிலை நாம் காணலாம். எஸ்தர் புஸ்தகம் என்பது ஏதோ ஒரு வரலாற்று சம்பவம் போல நமக்கு வாசிப்பதற்கு தெரிந்தாலும், கிறிஸ்துவினுடைய அந்த மீட்பு, இரட்சிப்பு உள்ளிட்ட அநேக காரியங்களை நாம் எஸ்தர் புஸ்தகத்திலே நாம் தீர்க்க தரிசனமாக அறிந்து கொள்ளலாம். இதை குறித்து நான் அநேக புனித வெள்ளி உயிர்த்தெழுதல் திருநாளிலே குறித்து நான் எஸ்தர் புஸ்தகத்திலிருந்து நான் இதற்கு முன்பதாக பேசி இருக்கிறேன். ஆனால் இந்த நாளிலே குருத்தோலை ஞாயிறு குறித்து அந்த புஸ்தகத்திலிருந்து தேவன் எனக்கு காண்பித்து கொடுத்ததை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வாஞ்சிக்கிறேன். வேதத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த குருத்தோலை ஞாயிறு அந்த சம்பவம் எப்படி நடைபெறுகிறது என்பதை நாம் மத்தேயு இருபத்தோராம் அதிகாரத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். கழுதையையும் குட்டியையும் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள். திரளான ஜனங்கள் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஆம், இயேசு கிறிஸ்து எருசலேம் நகரத்திற்குள் பிரவேசிக்கும் பொழுது ஒரு கழுதை குட்டியை அவரை ஏற்றி கழுதை குட்டியை அவிழ்த்து அவரிடத்தில் கொண்டு வந்து அதன் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு இயேசு கிறிஸ்துவை ஒரு ராஜாவை போல அதன் மேல் அவர்கள் ஏற்றினார்கள். அடுத்ததாக ஒரு ஊர்வலம் போல முன்னாடியும் பின்னாடியும் அநேக ஜனங்கள் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை, அதிசயங்களை நினைத்து அவைகளுக்காக அதற்காக தேவனை துதிக்கிறார்கள். உன்னதத்தில் இருக்கும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று, ஓசன்னா என்று சொல்லி அவர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். தேவனால் அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர்கள் உயர்த்துகிறார்கள். இப்படியாக அவர்கள் அந்த எருசலேம் நகரத்திற்குள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாக அவர்கள் வருவதை இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கிறோம். சரி, எதற்காக இப்படி ஒரு ஆர்ப்பரிப்பு, எதற்காக இப்படியாக இயேசு கிறிஸ்துவை ஜனங்கள் மகிமைப்படுத்தும்படியாய் தேவன் ஒரு காரியத்தை உருவாக்கி இருக்கிறார்? இந்த சம்பவத்தை தேவனுடைய திட்டத்தின்படிதான் நடக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்று சொன்னால் எதற்காக இயேசு கிறிஸ்துவை இப்படிப்பட்ட ஒரு ஆர்ப்பரிப்பு, இப்படிப்பட்ட ஒரு மகிமையோடு ஜனங்கள் மத்தியிலே இயேசு தேவன் ஏற்படுத்துகிறார்? அதற்கான விடையை தான் நாம் எஸ்தர் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். எஸ்தர் புஸ்தகத்திலே அகாஸ்வேரு ராஜா தன்னுடைய பிரதான மந்திரியாகிய அந்த ஆமானிடம் இப்படியாக கேட்கிறார். எஸ்தர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான். ஆம், ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனிதனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று ஆமான் கேட்கிறார் என்று அகாஸ்வேரு ராஜா கேட்கிறார். அதற்கு ஆமான் இப்படியாக பதில் கூறுகிறார். ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்தி கொள்ளுகிற ராஜ வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவர் சிரசிலே தரிக்கப்படும் ராஜ முடியும் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்களில் ஒருவனுடைய கையிலே கொடுக்கப்பட வேண்டும். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்த பின் அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்றான். அப்பொழுது ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாய் நீ சொன்னபடி வஸ்திரத்தையும் குதிரையையும் கொண்டு போய் ராஜ அரண்மனையின் வாசலில் உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்த பிரகாரம் செய். நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி பார் என்றான் என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இதே காரியம்தான் அங்கு இயேசு கிறிஸ்துவின் குருத்தோலை பவனிலும் நடக்கிறது. ராஜா மொர்தெகாயை மொர்தெகாயை கனம் பண்ணும்படியாய், தன்னுடைய ராஜ்யத்தை காப்பாற்றப்படும்படியாய் உதவி செய்த அந்த மொர்தெகாயை கனம் பண்ணும்படியாய் ராஜா இப்படியாய் கேட்கிறார். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று. இதேதான் இயேசு கிறிஸ்துவுக்கும் தேவன் செய்திருப்பார் என்பதை நம்மால் இந்த புஸ்தகத்திலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. தே அப்படியானால் தேவன் இயேசு கிறிஸ்துவை கனம் பண்ண விரும்பி இருக்கிறார். இந்த குருத்தோலை பவனி மூலம் அந்த எருசலேம் நகரத்திற்குள் சென்ற தன்னுடைய உடம்பை, தன்னுடைய மாம்சத்தை சிலுவையில் மரிக்க ஒப்பு கொடுத்து தேவனுடைய ராஜ்யத்திற்காய் தேவனுடைய தன்னை தியாக பலியாய் ஒப்பு கொடுக்க வந்த அந்த இயேசு கிறிஸ்துவை எந்த எருசலேம் நகரத்திலே அவர் கொல்ல கொல்லப்பட போகிறாரோ, சிலுவையிலே மரிக்க போகிறாரோ, அந்த எருசலேம் நகரத்திற்குள் இயேசு கிறிஸ்து நில நுழையும் பொழுது தேவன் இப்படியாக விரும்புகிறார், என்னுடைய குமாரனை நான் மகிமைப்படுத்த வேண்டும். ஒரு ராஜாவை போல நான் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறேன், என்னுடைய குமாரனை நான் கனம் பண்ண வேண்டும், எனக்காக சிலுவையிலே நான் போகிறேன் என்று சொல்லி கீழ்ப்படிந்து சிலுவைக்கு தன்னை ஒப்பு கொடுத்து வருகிற என் மகனை, குமாரனை, என் நேச குமாரனை, என்னுடைய ஊழியக்காரனை நான் கனம் பண்ண வேண்டும் என்று தேவன் யோசித்திருப்பார். ஆகவேதான் அந்த குருத்தோலை பவனியை தேவன் திட்டம் பண்ணி அன்றைக்கு அந்த ஜனங்கள் மூலமாய் தேவன் நடத்தி இருக்கிறார் என்பதை இந்த சம்பவம் மூலம், எஸ்தர் புஸ்தகத்தில் உள்ள இந்த சம்பவத்தின் மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இதை தேவனின் உள்ளத்தில் போட்டு என்று ஏவினபடியால் இதை உங்கள் முன்பதாக நான் இப்பொழுது இதை குறித்து நான் பேசிக் கொண்டு இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, இன்னொரு காரியமும் அங்கு நடைபெறுவதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அப்படியாக ஆர்ப்பரிப்போடு, ஜனங்களின் ஆர்ப்பரிப்போடு எருசலேமுக்குள் நுழையும் பொழுது அங்கிருந்த பிரதான ஆசாரியர்கள், இயேசு கிறிஸ்துவின் புகழ்ச்சியை விரும்பாதவர்கள், இயேசு கிறிஸ்துவிடம் வந்து இப்படியாக கேட்கிறார்கள், இவர்கள் எப்படி உம்மை புகழ்ந்து இவ்வளவு தூரம் ஒரு பெரிய ஆர்ப்பரிப்பை உண்டு பண்ணுகிறார்கள், இப்படி செய்யலாமா என்பது போல் அதை நிறுத்தும் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை இதுதான், இவர்கள் பேசவில்லை என்று சொன்னால், இவர்கள் ஆராதிக்கவில்லை, இவர்கள் துதிக்கவில்லை என்று சொன்னால், இவர்கள் ஆர்ப்பரிக்கவில்லை என்று சொன்னால், இவர்கள் என்னை மகிமைப்படுத்தவில்லை என்று சொன்னால், இந்த கல்லுகள், இங்கே இருக்கிற கல்லுகள் என்னை மகிமைப்படுத்தும் என்று அவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பதிலாக சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, இதையேதான் மொர்தெகாய் எஸ்தரிடம் பேசும் பொழுதும் இதையே தான் அவரும் கூறுகிறார். இதே போன்றுதான் அவரும் கூறுகிறார். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும்.
ஹல்லேலூயா. ஆம், எஸ்தர் தன்னுடைய ஜனத்திற்காக பேசவில்லை, ராஜாவிடம் பேசவில்லை என்று சொன்னால், தன்னுடைய ஜனத்தை தப்புவிக்க விடுவிக்க ராஜாவிடம் பேசவில்லை என்று சொன்னால், வேறு ஒரு வழியிலே அந்த ஒரு ரட்சிப்பு யூதருக்கு வரக்கூடும் என்று மொர்தெகாயும் அதே போல இயேசு கிறிஸ்துவை போல கூறுவதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, மூன்றாவது ஒரு காரியம், அது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நாமும் அதே இயேசு கிறிஸ்துவின் அன்றைய அந்த குருத்தோலை பவனியை நினைவு கூர்ந்து நம்மளுடைய ஆலயங்களிலே, நம்மளுடைய ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதிகளிலே நாம் குருத்தோலை பிடித்து கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு ஓசனா என்று சொல்லி அதை நாம் நினைவு கூறும்படியாய் நாம் ஒரு பேரணியாக ஊர்வலமாக ஆர்ப்பரித்து தேவனை போற்றி துதித்து கொண்டு ஓசனா என்று ஆர்ப்பரித்து நாம் இந்த நாளிலே சென்று கொண்டிருக்கிறோம். அது எதற்காக? அதனால் நமக்கு என்ன நடக்கிறது? வேத வசனத்திலே அதை நாம் இப்படியாக நாம் பார்க்கலாம். அன்றைக்கு இதே போல இயேசு கிறிஸ்துவோடு முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஓசனா என்று பாடிக்கொண்டிருந்த பொழுது என்ன சம்பவிக்கிறது? அதை இந்த வசனத்தில் இப்படியாக நாம் பார்க்கிறோம். அவர் எருசலேமுக்குள் பிரவேசிக்கையில் நகரத்தார் யாவரும் ஆச்சரியப்பட்டு இவர் யார் என்று விசாரித்தார்கள். அதற்கு ஜனங்கள், இவர் கலிலேயாவில் உள்ள நாசரேத்தில் இருந்து வந்த தீர்க்க தரிசியாக இயேசு என்றார்கள். ஹல்லேலூயா. தேவ ஜனங்களுடைய ஆர்ப்பரிப்பு, இயேசு கிறிஸ்து வருவதை பார்க்கிறார்கள். எதற்காக ஜனங்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள்? இந்த மனிதர்களுக்காக இந்த இந்த மனிதரை இவ்வளவு தூரம் உயர்த்துகிறார்கள் எதற்காக என்று சொல்லி அந்த எருசலேம் நகரத்தில் இருக்கிற மக்கள், அந்த இடத்தில் இருக்கிற மக்கள் அதை குறித்து விசாரிக்கிறார்கள். யார் இவர் என்று விசாரிக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை அறிமுகம் செய்து வைக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் கூட நாம் அப்படியாக தெருக்களிலே இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி பாடிக்கொண்டு துதித்துக் கொண்டு நாம் போகும் பொழுது இந்த ஜனங்கள், இங்கிருக்கிற ஜனங்கள் இப்படியாக இயேசுக்கு இவர் யார், எதற்காக இப்படி போகிறார்கள் என்று சொல்லி நம்மை பார்த்து கேட்கக்கூடும். அப்பொழுது நாம் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை நாம் அறிவிக்க கூடும். இதற்காக மூன்றாவது காரியமாக நாம் இந்த குருத்தோலை பவனியிலே நாம் அதனுடைய நோக்கத்தை இன்று நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அதற்காகவே தான் நானும் கூட என்னுடைய சமூக ஊடக பக்கங்களில் எல்லாம் இந்த நாளிலே ஓசனா என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை துதிக்கிற அந்த சம்பவங்களை குறித்த வேத வசனத்தையும் படங்களையும் இன்று நான் அனுப்பி வைத்திருந்தேன். ஆம், ஜனங்கள் இதை குறித்து அறிந்து கொள்ளட்டும், எதற்காக இந்த கிறிஸ்தவர்கள் இன்று இப்படி செய்கிறார்கள் என்பதை என்ற கேள்வி அவருடைய இருதயத்தில் எழும்ப வேண்டும் என்று சொல்லி அதை நான் இன்றைக்கு எல்லா பக்கங்களையும் நான் ப-, பகிர்ந்திருந்தேன். ஆம், அப்பொழுது அநேகர் கேட்பார்கள், அதற்கான விடையை தேடுவார்கள், தன்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் போய் கேட்பார்கள், இது ஏன் என்பதை விசாரிப்பார்கள். அப்பொழுது நாம் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை நாம் அறிவிக்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, தேவனும் மகிமைப்படுத்த விரும்புகிறார். நாமும் இயேசு கிறிஸ்துவை ஜனங்களுக்கு அறிவிப்பதன் மூலம் நாம் இந்த குருத்தோலை ஞாயிறு குருத்தோலை பவனி மூலம் நாமும் இயேசு கிறிஸ்துவை, நமக்காக சிலுவையிலே ஜீவனை கொடுத்த அந்த இயேசு கிறிஸ்துவை நாமும் மகிமைப்படுத்துகிறோம். அதற்காகத்தான் தேவன் இந்த குருத்தோலை சம்பவத்தை வேதத்திலே நடக்க வைத்து இயேசு கிறிஸ்துவுக்கு திட்டம் பண்ணி இந்த நாளிலே அதை நாமும் பின்பற்றும்படியாய் தேவன் நம்மை நடத்தி இருக்கிறார். அதற்காக தேவன் உன்னதத்தில் இருக்கும் தேவனுக்கு ஓசன்னா என்று நாமும் நம்முடைய சத்தத்தை உயர்த்தி ஆர்ப்பரிப்போமாக. ஆமென், ஆமென், ஆமென்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.